இந்தா நீ கேட்ட பாயும் கம்பளியும். ஏதோ நீ சொன்னதை நம்பி உனக்கு இந்த உதவியெல்லாம் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் நினைக்காத. என்னையும் அந்த சித்தப்பா மாதிரி எடை போடாத. உன்னுடைய வார்த்தை ஜாலத்துக்கு விழற ஆளு நான் இல்லை, தெரிஞ்சுக்க. எனக்கு தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன தாத்தாச்சாரியாருக்கு எதிரா திருப்பி விடுறதுக்கு முயற்சி பண்றேன்னு.
கடைசியா நீங்க எப்ப மாம்பழம் சாப்பிட்டீங்க?
ஆ?
மாம்பழம் மாம்பழம் அதை எப்ப சாப்பிட்டீங்க?
என்ன கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் மாம்பழம் சாப்பிட்றத விட்டுண்டுமா?
விட்டுடுங்க. கம்பளிய விடுங்கன்னு சொன்ன, எவ்வளவு நேரம் தான் பிடிச்சுக்கிட்டு இருப்பீங்க?
பின்ன மாம்பழம் சொன்ன கம்பளி விட்டுணுமா?
விட்டுடுங்க. மாம்பழம் சாப்பிடுறத விட்டுடுங்க. ஏன்னா நீங்க எப்பெல்லாம் மாம்பழம் சாப்பிடுறீங்களோ அப்பெல்லாம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, நீங்க கடைசியா மாம்பழம் சாப்பிட்டப்போ நிச்சயமா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்திருக்குமே.
ஆ, நீ நீ என்னோட பிடியிலிருந்து தப்பிச்சு போயிட்ட.
ஆ, சொன்னல.
அதுக்கு என்ன இப்போ?
சரி விடுங்க, நான் ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பேன். இப்ப பேசி என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு தான் நான் சொல்றது மேல நம்பிக்கையே இல்லையே, அப்புறம் பேசி என்ன பிரயோஜனம்? ஏதோ உள்ளத சொல்றேன். உங்களுக்கு இப்ப வரப்போற பிரச்சனை வேற யாரையோலையோ இல்ல, தாத்தாச்சாரியாராலதான் வரப்போகுது. அவர் ஆசை என்னன்னா நீங்க மாம்பழம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், பிரச்சனையில சிக்கிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த தாத்தாச்சாரியாரோட மகிமை உங்க மேல செல்லுபடியாகும், உங்ககிட்ட இருந்து பறிச்சுக்க முடியும். அந்த மாயாவி விரிச்ச வலையில இருந்து உங்களை எப்படியாவது காப்பாத்தி வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சேன். நினைக்காம இருக்கிறதே நல்லது. ஏன்னா நானும் உங்களை மாதிரி ஆயிடுவேனே. ஏன்னா நான் சொன்ன வார்த்தையில உங்களுக்கு நம்பிக்கை இல்ல. நான் ஏதோ சதி செய்யறதா நினைக்கிறீங்க. அட எனக்கு என்ன வந்துச்சு, என்னோட காலம்தான் முடிஞ்சு போச்சே. அதான் கொண்டு வந்து இந்த சிறையில அடைச்சு வச்சுட்டீங்களே. என்ன பார்த்தா சதி செய்யற மாதிரியா தெரியுது? உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நல்லதுக்கு காலமே இல்லைங்க. உண்மைதான் சொல்றேன், நல்லதுக்கு காலமே இல்லைங்க. இங்க பாருங்க, என் ஓமத்துக்கு தேவையான பொருட்களை கொண்டு வந்து தரீங்களா? என்னோட சாயந்தரம் அனுஷ்டானத்துக்கு நாளி ஆயிட்டே இருக்கு. இன்னொன்னு, நீங்க விரும்புனீங்கன்னா உங்க மேல பயன்படுத்தி இருக்கிற மாயை உடைக்கிறதுக்கான ஜபத்தையும் என்னோட இந்த அனுஷ்டானத்துல நான் சேர்த்துக்கிறேன். அதுவும் உங்களுக்கு விருப்பம் இருந்தாதான்.
கொண்டு வந்து தரேன்.
என்ன பண்ற ராமா? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இதுதான் இந்த ராமனோட விளையாட்டு பட்டு. எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் அதோட சிறப்பு என்ன இருக்கு?
இப்போ உங்க மனசுல என்ன இருக்குங்கிறதையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்படியா?
ஆமா, சொல்லட்டுமா?
ம், சொல்லுங்க பார்க்கலாம்.
வேற என்ன, நீங்க மறுபடியும் அரச சபையை கூட்டணும்னு நினைக்கிறீங்க.
அந்த பண்டிதர் ராமரை கூப்பிட்டு அவர் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை சொல்லிக்கிறதுக்கும் அவருக்கு ஒரு அவகாசம் கொடுக்கணும்னு. அதுக்கப்புறம் தீர விசாரிச்சு எது உண்மை எது பொய்ன்னு முடிவெடுங்க.
மகாராணி, நீங்க சொன்ன யோசனை நல்லா இருக்கு.
இல்ல இல்ல மகாராஜா, நான் எதுவும் உங்களுக்கு யோசனை கொடுக்கல. இது உங்களுக்கு தோணுன யோசனை தான். உங்க மனசுல இருக்கிறத நான் வெளியே சொன்ன, அவ்வளவுதான்.
ஓ, அதுவா விஷயம்? நான் மனசுல யோசிச்சனா இல்லையான்னு எனக்கே தெரியல.
சில சமயங்கள்ல அப்படிதான். அழகான மனைவி பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இப்படி எல்லாம் நடக்கிறது சகஜம்.
சரி, நீங்களும் சாப்பிடுங்க.
ஐயோ, என்ன மகாராஜா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு பாடுபட்டு அன்பா உங்களுக்காக ஆசாசையா சமைச்சு கொண்டு வந்திருக்கேன். நான் வரதுக்குள்ள நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா?
என்ன பண்ற நீ?
என்னோட அனுஷ்டானத்துக்கு தேவையான பொருளை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த அனுஷ்டானத்துல உங்களுக்கும் பங்கு இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆ, சரி சரி, நீ உன் வேலையை பாரு.
சரிங்க.
எனக்கு பசு. வாங்க சின்ன மகாராணி, நீங்க எனக்காக என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
ஐயோ, நான் உங்களுக்காக விசேஷமா சமைச்சு கொண்டு வந்திருக்கேன்.
எனக்காகவே செஞ்சு விசேஷமா செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். இதுல என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
இத பாத்தீங்கன்னா நீங்க அப்படியே வாயடிச்சு போயிடுவீங்க.
நான் வாயடைச்சு போயிடுவேன், அது என்னவோ உண்மையான விஷயம்தான். எங்க பார்க்கலாம், நீங்க எப்படி என் வாயை அடைக்க போறீங்கன்னு?
ம்.
என்ன கத்திரிக்காய் மசாலாவா? என்ன கத்திரிக்காய் மசாலா?
ஐயோ, கத்திரிக்காய் மசாலானா யார் வேணாலும் பண்ணுவாங்க. பாசத்தை கொட்டி நான் உங்களுக்காக கத்திரிக்காய் அல்வா பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
ஹல்வாவா? என்ன கத்திரிக்காய் ஹல்வாவா? அற்புதம்.
என்ன குருதேவா, நீங்க இங்க? உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு சிரமம்? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பரிசை நான் தான் கொண்டு வந்துட்டு இருக்கேனே. அதான் நாம ரெண்டு பேரும் ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டோம்ல. உங்க பரிசு வாங்கிக்கங்க குருதேவா.
ம்.
கொடு.
இந்தாங்க.
என்ன அது? கொடுக்கணும்னா மட்டும் மனசு வராது, ஆனா கோரிக்கைகள் மட்டும் நிறைய.
எங்க குருஜிய பத்தி இன்னுமா நீங்க புரிஞ்சுக்கல காவல் அதிகாரி? பரிசு நிறைய கொடுங்க, ஆசைகளை கம்மியா வச்சுக்கங்க.
ம்
முட்டாள், மன்னிச்சிருங்க குருஜி, சின்ன பையன் பேசிட்டான், மன்னிச்சிருங்க.
ஆ சரி, அது போகட்டும். எங்க இருக்கான் என்னோட அன்பான எதிரி?
எங்க இருக்கணுமோ அங்கேதான் இருக்கிறான் குருதேவா, சிறைச்சாலையில.
ம் வா.
குருஜி கிட்ட உளறி வச்சிடாத.
சரி சரி.
நாலு உனக்கு, நாலஞ்சு மாத்திரம் எனக்கு.
அந்த பண்டிதன் சிறையில படுற அவஸ்தைய கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம்தான் என் நெஞ்சுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற நெருப்பு அணையும். ஆ அப்புறம் அவனை நம்பக்கூடாது. அந்த பண்டிதனை நம்பாத, தப்பிச்சு போக முயற்சி பண்ணுவான்.
அப்படியே சொல்றீங்க?
ஆ அவன் வாயாலேயே என்கிட்ட சொன்னான், உன்னை முட்டாளாக்கிட்டு ஓடிடுவானா.
என்ன முட்டாளாக்கிட்டு அவன் ஓடிடுவானா? அது அவ்வளவு சுலபமா? ஒரு அடி எடுத்து வைக்கட்டும், காலை உடைச்சிடுறேன். குருதேவா, நெருப்பு இல்லாம புகையிறத நீங்க எப்பாவது பார்த்திருக்கீங்க?
இத பாக்குறேன்னு போக அங்க.
எங்க எங்க
நெருப்பு நெருப்பு, அங்க உள்ள பூரா தீ பிடிச்சிக்கிச்சு.
எங்க?
தாத்தாச்சாரியார் பிடிச்சு கொடுத்தாருல்ல திருட, அவன் இருக்கிற சிறையில தான்.
அட,
இந்த பண்டிதன் என்ன ஆனா? காவல் அதிகாரி,
சொல்லுங்க குருதேவா.
எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. முதல்ல இந்த கதவை தர, கதவை தர, சீக்கிரம்.
இதோ இப்போ திறக்கிறேன்.
இந்த புகையில அவன் எங்க இருக்கானே தெரியலையே. ஜாக்கிரதையா இருங்க, இது அந்த பண்டிதனோட சதிதான். அவன் இங்க இருந்து தப்பிக்க முயற்சி பண்றான். அவன் தப்பி ஓடக்கூடாது, அவனை தேடி பிடிங்க.
எங்க போயிட்டான் அவன்?
எங்க போனான்?
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன் குருதேவா, அவனை நான் பிடிச்சிட்டேன் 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 குருதேவா, பிடிச்சிட்டேன். என்கிட்ட மாட்டிக்கிட்டான்.
என்ன விடு, இடுப்பு எலும்ப உடைச்சிட்டிய.
நீங்களா? என்ன மன்னிச்சிடுங்க குருதேவா.
எங்கடா அந்த பண்டித?
இங்கதான் இருக்கேன்.
குருதேவா, அந்த பக்கத்துல இருந்து சத்தம் வருது. ஐயோ, இது என்ன?
என்ன இது?
சாவிய காணோம்.
ஏ பண்டிதா, பூட்ட தர,
ம், திறந்துடுறேன். ஆ, மாட்டேனே.
ஓடி போகாத, சொன்னா கேளு.
இல்ல நான் ஓடி போயிடுவேன். நான் ஓட தான் போறேன், முடிஞ்சா பிடிச்சுக்கோங்க.
ஏய் நில்லு, அவன் ஓடி போறான் பாரு. கதவையாவது திறந்துட்டு போ. ஆ, இந்த தாத்தாச்சாரியாரையே சிறையில வச்சு பூட்டிட்டு தப்பி ஓடுறியா?
குருஜி,
ஏ முட்டாளுங்களா, நில்லுங்க. நான் தான் நான் தான் நான் தான்.
குருஜி,
குருஜி, நீங்க உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பல்லாங்குழி ஆடிக்கிட்டு இருக்கேன்.
என்னது பல்லாங்குழியா? என்னையும் சேர்த்துக்கீங்களா, விளையாடி ரொம்ப நாளாச்சு.
ஏ முட்டாளுங்களா, முதல்ல கதவை திறங்க. அந்த துஷ்ட பண்டிதன் எங்க மூணு பேரையும் உள்ள வச்சு பூட்டிட்டு ஓடிட்டான்.
ஓ அப்படியா? குருஜி, கதவை திறக்கணும்னா அதுக்கு சாவி வேணும் இல்லையா? ஐயோ குருஜி, மறந்துட்டேன். எனக்கு இப்பதான் ஞாபகத்துக்கு வருது. மகாராஜா உங்களை வர சொல்லி தகவல் அனுப்பியிருக்காரு. அதுவும் உடனே வர சொல்லி.
முதல் முறையா ஒரு மனுஷனை புரிஞ்சுக்கிறதுல தப்பு பண்ணிட்டேன் மந்திரியாரே. அவனுக்கு தண்டனை கொடுத்து நான் செஞ்சது தப்பா சரியான்னு எனக்கே தெரியாம குழப்பத்துக்குள்ளாயிட்டேன். எல்லாரும் அவனை குற்றவாளின்னு தான் கைய நீட்டினாங்க. ஆனா என் மனசு அவனை குற்றவாளியா ஏத்துக்க மறுத்துருச்சு. தன்னை நிரபராதின்னு நிரூபிச்சு காட்ட அவனுக்கு இன்னொரு அவகாசத்தை கொடுக்கலாங்கிற எண்ணத்துல இருந்த. ஆனா சிறைச்சாலையிலிருந்து தப்பிச்சு ஓடி அவன் ஒரு நிரபராதி இல்ல, குற்றவாளிதான் அவனே நிரூபிச்சுட்டான்.
எல்லாமே நம்ம பாக்குறதுல தான் இருக்கு மகாராஜா.
என்ன சொல்ல வரீங்க மந்திரி?
மகாராஜா, திறமை இருக்கிறதும் திறமை சரியான இடத்துல இருக்கிறதும் ரெண்டும் வேற வேற விஷயங்கள். வாய்ப்பு முக்கியம் இல்ல, அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதா ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் சொல்லல, சாஸ்திரங்கள் சொல்லுது.
நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுது மந்திரி. ஆனா அவன் என்னோட சிறைச்சாலையில இருந்து தப்பிச்சு ஓடிட்டான். அவனுக்கு அவசியம் தண்டனை கிடை.
மகாராஜா,
யாரது இருமிக்கிட்டே தர்பார்க்குள்ள நுழையிறது?
மகாராஜா, நம்ம
மகாராஜா, மகாராஜா, என்ன அடையாளம் தெரியலையா? நான் தான் ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் மகாராஜா.
நான் தான் உங்க காவல் அதிகாரி மகாராஜா.
என்ன பாத்தீங்களா? நல்லா பாருங்க மகாராஜா. என்ன இந்த நிலைமைக்கு ஆளாகிட்டு அந்த பாவி ஓடி போயிட்டான் பாருங்க. நான் இதை எனக்கு நடந்த மிகப்பெரிய அவமானமா கருதுறேன். அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா விஜயநகர ராஜ புரோகிதர் முகத்திலேயே கரிய பூசிட்டு ஓடி போயிருப்பான்.
போறவன் சும்மா போகாம மூஞ்சில கரிய பூசிட்டு போயிருக்கா.
சரியா சொன்ன கனி, பாக்குறதுக்கு அப்படியே கருங்குயில் மாதிரியே இருக்காரு.
அவன் எதுக்கும் துணிஞ்சவன் மகாராஜா, எதுக்கும் துணிஞ்சவன். உங்க சிறையில இருந்த தப்பிச்சு ஓடி இருக்கான். என்ன அநியாயம் மகாராஜா! கிருஷ்ணதேவராயர் அடைச்சு வச்சிருந்த சிறையில இருந்து தப்பிச்சு ஓடி இருக்கான். மகாராஜா கோவப்படுவாரேன்னு அவன் கொஞ்சமாவது நினைச்சு பார்த்திருக்கானா? அவனை பத்தி எனக்கு முதல்லயே தெரியும் மகாராஜா. அவனை மாதிரி ஒரு அலட்சியமான கைதிக்கு ஆயுள் தண்டனை கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம் இல்ல. அவனுக்கு நிச்சயம் மரண தண்டனை தான் கொடுக்கணும்.
இப்படி கேக்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சிறைச்சாலையில நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ம்,
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன்?
ஆமா குருஜி, உங்களை தான் கேக்குறாங்க. பதில் சொல்லுங்க குருஜி, பதில் சொல்லுங்க.
என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஆ, நான் போன மகாராஜா. நாங்க போய் அவனுக்கு மோட்சத்துக்கான வழியை காட்டிட்டு வந்தேன். நேரு வழியில நடக்க வைக்க முயற்சி பண்ண, அவனுக்கு புரிய வைக்க போனேன். ஒருவேளை அவன் மாறுறதா எனக்கு வாக்கு கொடுத்தா அப்புறமா உங்ககிட்ட எடுத்து சொல்லி அவனுக்கு மன்னிப்பு வாங்கி தரலாம்னு நினைச்சேன். ஆனா நாம என்னதான் முயற்சி பண்ணாலும் இயற்கையை மாத்த முடியுமா மகாராஜா? நாம என்னதான் நாயோட வாலை நிமித்த முயற்சி பண்ணாலும் அது வளைஞ்சது வளைஞ்சதுதான். அவன் எங்க மாற போறான்? பார்த்தான், அவகாசம் கிடைச்சது, அதை பயன்படுத்திக்கிட்டான். அது மட்டும் இல்ல மகாராஜா, விஜயநகரத்துல இருக்கிற ஒட்டுமொத்த புரோகிதர்களையும் பண்டிதர்களையும் அவன் ஏமாத்திட்டு போயிருக்கான். மகாராஜா கிருஷ்ணதேவராயருடைய அசைக்க முடியாத விஜய பரம்பரைய அசைச்சிட்டு ஓடி போயிட்டான்.
மகா மந்திரியாரே.
சொல்லுங்க மகாராஜா.
நகரத்தோட மூல முடுக்கெல்லாம் தேடி பாருங்க. ஒவ்வொரு வீட்லயும் சோதனை போடுங்க. பூமியை ரெண்டா பிளந்தாவது அந்த தெனாலி ராமகிருஷ்ணனைய முன்னாடி கொண்டு வந்து நிக்க வைங்க.
உத்தரவு மகாராஜா.
நானே உங்க திருவடி சரணம்னு இவ்வளவு தூரம் உங்களை தேடி வந்திருக்கேன் மகாராஜா. அப்புறம் என்ன தேட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
இவன் இவன்
ஆட்டம் கண்டடிச்சு குருஜியோட அஸ்திவாரம்.
ஆமா, அடியோட ஆடி போயிட்டாரு.
இவனோட தைரியத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு மகாராஜா. பாத்தீங்களா இந்த வெக்கம் கெட்ட கேடு கெட்ட துஷ்டனோட முகத்தை? இவ்ளோ பெரிய தப்ப செஞ்சுட்டு இங்க வந்து நிக்கிறான். உங்க முன்னாடி வந்து நிக்கிறான். மகாராஜா கிருஷ்ணதேவராயர் முன்னாடி வந்து நிக்கிறான். உடனடியா இவனை கைது பண்ண சொல்லுங்க மகாராஜா. இனி ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம இவனுக்கு மரண தண்டனை வழங்குங்க. தூக்கு மேடைக்கு அனுப்புங்க.
நானே மகாராஜா காலடியில என்ன சமர்ப்பணம் பண்ணிக்க தேடி வந்திருக்கேன். நியாயத்துக்கும் அநியாயத்துக்கும் வித்தியாசம் தெரியாம வாழற ஒரு ராஜ்யத்துல, குற்றவாளிக்கும் நிரபராதிக்கும் வித்தியாசம் தெரியாத ராஜ்யத்துல, சத்தியத்தோட சத்தத்தையும் நிரபராதியோட குரலையும் கேட்க முடியாத இந்த ராஜ்யத்துல ஒரு அப்பாவி எத்தனை நாள் உயிர் வாழ முடியும்?
போதும் அதிக பிரசங்கித்தனம். காவலர்களே, இங்க வாங்க, இவனை கைது பண்ணுங்க இப்பவே, உடனடியா.
கொஞ்சம் பொறுமையா இருங்க குருஜி. அப்படின்னா உனக்கு இங்க நியாயம் கிடைக்கலன்னு சொல்றியா? விஜயநகரத்துல உன் குரலை கேட்டு உனக்கு ஆதரவு கொடுக்க யாரும் இல்லைன்னு சொல்ல வரியா? ம், இங்க நியாயம் அநியாயம் எல்லாமே ஒண்ணுதான்னு சொல்ல வரியா?
அதுவும் என்னோட ராஜ்யத்துல.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, கேட்க கசப்பா இருந்தாலும் இதுதான் உண்மை. ஒருவேளை நான் சொன்னது தப்புன்னா என்னோட தரப்பு நியாயத்தை சொல்ல என்ன ஒரு வார்த்தை கூட பேச விடாம தண்டனை கொடுத்திருப்பீங்களா? எது உண்மை எது பொய்ன்னு தெ
என்ன உன்னை பேச விடல? எது நீ சொல்ல போற உண்மை?
உண்மை ஒண்ணுதான் மகாராஜா. நான் திருடன் இல்ல, என் பேரு மல்லு தேவனும் இல்ல. எத்தனையோ பேரை உயிர் வாழ வைக்கக்கூடிய கண்கண்ட தெய்வமான உங்களை ஆசையா பார்க்கணும்னு ஓடி வந்த உங்க ராஜ்யத்துல இருக்கிற தெனாலி கிராமத்தை சேர்ந்தவன். அப்படி வந்த என்ன ஒரு குற்றவாளியா உங்க முன்னாடி நிக்க வச்சுட்டாங்க மகாராஜா.
அப்படின்னா நீ நிரபராதின்னு சொல்ல வரியா?
ஆமா மகாராஜா, நான் நிரபராதிதான்.
இல்ல.
நான் எந்த குற்றமும் செய்யல.
சரி, நான் உனக்கு மூணு நாள் கால அவகாசம் கொடுக்கிறேன். கொடுத்த அந்த மூணு நாளைக்குள்ள உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி நீ நிரபராதின்னு நிரூபிச்சு காட்டு. நீ அப்படி பண்ணலன்னா சரியா நாலாவது நாள் பாவம் புண்ணியத்தை பத்தி எதுவுமே யோசிக்காம உன்னை உயிரோட தூக்குல தொங்க விடுவேன். நாலாவது நாள் சபை கலையலாம். கொடுத்த அந்த மூணு நாளைக்குள்ள உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி நீ நிரபராதின்னு நிரூபிச்சு காட்டு.
ஏய் பண்டிதா, நீ எவ்வளவு உயரம் இருப்ப?
நீங்க கேட்டது எனக்கு புரியல குருதேவா.
உன்னோட உயரம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது தானே? வேற கிராமத்துல இருந்து வந்திருக்க, எங்களை பொறுத்த வரைக்கும் விருந்தாளி தானே.
ம்.
அப்படி இருக்கும்போது எனக்கும் கொஞ்சம் கடமை இருக்கும் இல்லையா? என்ன சொல்ற? மூணு நாளைக்கு அப்புறம் நீ தூக்குல தொங்க போற, அணு அணுவா சாக போற. உன்னோட ஈம சடங்கை யார் செய்வா? நான் தானப்பா செஞ்சாகணும்.
அதனாலதான் இப்பவே உன்னோட உயரம் என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கிறேன், உனக்கு பாட கட்டி வைக்கிறதுக்காக.
ஆசையோட வாழ்றது நல்ல விஷயம்தான். கனவு உலகத்துல வாழ்றது கூட தப்பு இல்ல. ஆனா கனவுக்கும் ஆசைக்கும் நடுவுல இருக்கிற வித்தியாசம் தெரியாம வாழ்றதுதான் பைத்தியக்காரத்தனம். தாமதம் பண்ணாம ஒரு நல்ல வைத்தியர்கிட்ட காட்டுங்க, சீக்கிரமே குணமாயிடும். ம்.
உன்னால என்ன பண்ண முடியும்? இப்படி இப்படிங்கிறதுக்குள்ள மூணு நாள் ஓடி போயிடும்.
லட்சியம் உண்மையானதாகவும் நேர்மையானதாகவும் இருந்தா ஒரு நிமிஷம் அவகாசம் கூட போதும் குருதேவா. எனக்கு தான் மூணு நாள் இருக்கே. பொறுமையா காத்திருங்க. இன்னும் நீங்க சந்திக்க வேண்டிய எதிர்வினைகள் நிறைய இருக்கு. நான் இருக்கேனே, பிரிக்கவே முடியாத கோந்து மாதிரி. ஒரு தடவை ஒட்டிக்கிட்டேன்னா உங்களை விடவே மாட்டேன், பின்னாடியே வருவேன். இப்போ உங்க உயிரே போனாலும் சரி, இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் உங்களை பின்தொடராம இருக்கவே மாட்டான். நான் இப்ப வரட்டுமா?
அவனை மாட்டி விடலான்னு இவரு நினைச்சாரு. அவன் என்ன நம்மள மாதிரி முட்டா பையனா இவர் விரிச்ச வலையில விழுகிறதுக்கு? அதான் கடவுளா பார்த்து இவருடைய ஆணவத்துக்கும் அகம்பாவத்துக்கும் நல்லா கொடுத்தாரு.
என்னடா முணுமுணுப்பு?
காலம் அவகாசம் மூணு நாள் கால அவகாசம் அவனுக்கு கொடுத்தாங்கல்ல. நீங்க வேணா பாருங்க, கண்டிப்பா அவன் கடைசியில தூக்கில தான் தொங்க போறான்.
குருஜிக்கு ஜெய்.
வாழ்க.